Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான், என்ன திடீர்னு SRH? எஸ், சோஷியல் மீடியாவே அல்லோல பட்டுட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா எப்படி நீ பேட் குமின்ஸை கேப்டன் ஆக்கலாம் அப்படின்னு? ஆகாஷ் சோப்ரா, இர்ஃபான் பட்டான், இன்னும் சில ஃபார்மர் பிளேயர்ஸ், இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே சோஷியல் மீடியாவில் களமாடிட்டு இருக்காங்க. நீங்கள் ஆடம் மார்க்ரம் தான் பண்ணணும், patcummins வந்து அவர் எப்படி நீங்கள் போடலாம், ஆடம் மார்க்கர் எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமான்னாரு. ஸோ என்னோட டேக்கு நிறைய பேர் கேட்டிங்க, நீங்கள் என்ன சார் என்ன நினைக்கிறீங்கன்னு. அவர் நல்ல பிளேயர் தான், நல்ல கேப்டன். எதை வச்சு சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா போன சீசன் லாஸ்ட் வந்தது SRH, இவர் தான் கேப்டன். 10th வந்தால் நல்ல கேப்டன் பேருக்கு. எனிவே, ஜோக்ஸ் அப்பார்ட், அவங்க எதை மீன் பண்ணுறாங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்கா T20 league நடந்தது இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவில், அதில் அவர் தான் கேப்டன் சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப்புக்கு. அது ரெண்டுத்துலேயும் கப்பு ஜெயிச்சிட்டாங்க. பார்த்தியா எவ்வளோ பெரிய கேப்டன் அவர் கப்லாம் ஜெயிச்சிட்டாருன்னு. Due credit to him, nothing to take away from Aiden Markram performance. South Africa T20 league, IPL league entirely two different thing. It's a big league இது. அங்கே சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீக்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 6 டீம் தான், மொத்தமே 10 லீக் மேட்ச் தான் ஒன்று. அது எல்லாமே அவரோட ஹோம் கிரவுண்டு, அது எல்லாமே சொல்கிறேன். கேப் டவுன் ஆகட்டும், போர்ட் எலிசபெத், ஜோஹன்னஸ்பர்க், எல்லா இடத்துலையுமே டர்பன் அவர் விளையாண்டது. 7 பிளேயர் வேறு சவுத் ஆஃப்ரிக்கன் பிளேயர், அவங்க லீட் பண்ணுறது ஈஸி. அந்த அளவுக்கு யாரும் மீடியா கவரேஜோ அவ்வளோ ப்ரெஷர் கிடையாது, அவ்வளோ ட்ராவலிங் அவ்வளோ கிடையாது. இங்கே நிறைய ட்ராவலிங்லாம் வேறு இருக்குது. செகண்ட், நான் உங்களே திருப்பி கேட்குறேன் நான். சரி, 2 கப்பு ஜெயிச்சிட்டாரு அவர், யார்? South Africa T20 league for South Africa சன்ரைசர்ஸுக்கு. இப்போ patcummins தான் 2 கப்பு ஜெயிச்சிருக்காரு, வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்காரு, and he won World Test Championship இந்தியாவுக்கு எதிராக, ரெண்டுமே இந்தியாவுக்கு எதிராக தான். ஸோ எது which you will take as a benchmark? Test match and one டேல இன்டர்நேஷ்னல் மேட்சஸ், அதை நீங்கள் ஐசிசி ஈவெண்ட்டை நீங்கள் கம்பேர் பண்ணுவீங்களா? இல்லை சவுத் ஆஃப்ரிக்கா T20 என்னை பொறுத்தவரை அது சின்ன லீக் தான். இப்போ தான் 2 வருஷம் தான் ஆகுது அந்த league, still growing, it's a child. So அதில் பெர்ஃபார்மன்ஸை வச்சு நீங்கள் எடை போட முடியாது ஒரு ஃபென்டாஸ்டிக் கேப்டன் அப்படின்னு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், SRH அவர் எடுத்திருப்பாங்கன்னா பேட் குமின்ஸை, A winning captain for Australia national team, B Daniel Vettori தான் உங்களுக்கு ஹெட் கோச். டேனியல் விட்டோரி patcummins கூட அவர் கோச்சிங் ஸ்டாஃபாக இருந்தார் ஆஸ்திரேலியா மேட்சஸ்லாம். ஸோ அந்தோட இன்புட்டு கண்டிப்பாக டேனியல் விட்டோரி மேனேஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லைங்க. இவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும், is very குட்னு ரெக்கார்ட் ஸ்பீக்ஸ் இல்லையா? இப்போ டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சதாகட்டும், world cup, one day world கப்பும், T20க்கு அவர் கேப்டனாகவே போடலையே அப்படிம்பீங்க. T20க்கு போடலை, ஆனால் அவங்க நிறைய பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க, ஆரன் பிஞ்சு இவங்கள தான் லீட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அகெயின் அதில் இருக்கிற அதே கேப்டன்சி ஸ்கில் தானே இதுலேயும் காட்ட போகிறாரு. இன்னும் இன்ஃபேக்ட் இன்னும் கொஞ்சம் ஈஸி, சின்ன டோர்னமெண்ட், சின்ன ஓவர்ஸ், 20 ஓவர்ஸ் தான். So I will always feel that is the better choice. கரெக்டான டெசிஷன் தான் அது. SRH அஃப்கோர்ஸ் இந்த பாஸ்டில் வந்து டேவிட் வார்னர், கேன் வில்லியம்சன் வருவாங்க போவாங்க, கேப்டன்சிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ ஃபார்மாக இந்த கம்ப்ளீட் சீசனுக்கு Pat Cummins will see 20 கோடிக்கு மேலே கொடுத்ததுக்காக மட்டும் நான் சொல்லலை. அவர் கேப்டன், ஆஸ்திரேலியா டீம் கேப்டன் ஆனதுக்கு அப்புறமே அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக எலிவேட் ஆச்சு, பேட்டிங் ஆகட்டும் போலிங் ஆகட்டும். கேகேஆருக்கு விளையாடும் போது of course his record is not too high. கேகேஆரில் விளையாடும் போது he played as a player, அதுவும் ஓவர்சீஸ் பிளேயர். 14 மேட்ச்சு 5-6 மேட்ச் அந்த மாதிரி தான் விளையாண்டார் ஒரு சீசனில். அவர் வரும்போது 2 ஓவர் இருக்கும் பேட்டிங் பண்ண, என்ன பண்ண முடியும் 2 ஓவரில்? அப்படியே ஒரு இதில் 50 குயிக்காக ஏதோ ஒன்று அடிச்சார். அண்ட் விக்கெட்டும் time and again was taking wickets. அவரோட captaincy skill is much much important. எப்படி எம்எஸ் தோனி வந்து சிஎஸ்கேக்கு வந்து அவரோட கீப்பிங், அவரோட பேட்டிங்கோட கேப்டன்சி தான் ரொம்ப முக்கியம் தோனிக்கு இங்கே. ஏன்னா தோனி பேட்டிங் வரும்போது 2 ஓவரு 2 பாலு 4 பாலு 4 ஓவர் தான் இருக்கும். It's not test match or one day. அப்படின்னும் போது த்ரூ அவுட் ஃபீல்டர்ஸை லீட் பண்ணுறதுனா எல்லாத்தோட டிராவிஸ் ஹெட் இருக்காரு உங்ககிட்ட ஓப்பனிங். இவர் சொன்ன இன்னும் நல்லா கேட்பார் அவர், Travis Head. Anyway, jokes apart again. So என்ன கேட்டிங்கன்னா Pat Cummins is the right choice, fantastic choice. அது ஆடம் மார்க்ரமோட பர்ஃபார்மன்ஸை எலிவேட் பண்ணும். இந்த கேப்டன்சின்னு ஒரு ஹேட்டை தூக்கி மாட்டினா அவருக்கு ஒரு ப்ரெஷரு. மீடியாவில் வந்தோன்னே ஃபஸ்ட்டு அதான் கேட்பாங்க, நிறைய கேள்வி கேட்பாங்க, தடுமாறுவாங்க பதில் சொல்கிறதுக்கு. சவுத் ஆஃப்ரிக்கா T20யை கம்பேர் பண்ணுவாங்க. அதனால் patcummins டீமே ரொம்ப நல்ல டீமுங்க. உங்களுக்கு பேட்டிங் அண்ட் போலிங் ஆகட்டும், பேட்டிங்லாம் செம்ம அட்டாக்கிங் பேட்ஸ்மேனுங்க. டிராவிஸ் ஹெட் சொன்னதாகட்டும், Heinrich Klaasen, Aiden Markram himself is a fantastic player. They have very good bowling attack. Bhuvi, Umran Malik, Natarajan, list போட்டால் அது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணுன்னு பாருங்கள் srh பற்றி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ன ஆப்ஷன் இருந்தது பேட் குமின்ஸ்னா, only option was Aiden Markram. Bhuvneshwar குமார்னு சில பேர் கை தூக்குவீங்க. But Bhuvneshwar Kumar fag end of his career முடிய போகுது இன்னும் 1 or 2 சீசனில். அண்ட் அவர் 14 மேட்சஸ் விளையாடுவா தெரியல, ஏன்னா ஃபாஸ்ட் bowler ஓடி வந்து bowling வர போடணும், அவரோட ஃபிட்னஸ் so many things இருக்குது. அதனால் ஆடம் மார்க்ரமா பேட் குமின்ஸா அப்படின்னு நான் I will prefer Pat Cummins only. It's right decision. Irfan Pathan சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்கணும்னு ஒன்றும் அவசியமும் கிடையாது. உங்களுடைய டேக் என்ன அதை பற்றி சொல்லுங்கள். அது srh நம்ம டீம் மாதிரி தான், தமிழ் டீம் அது. பார்ப்போம். நடராஜன் இருக்கார், வாஷிங்டன் சுந்தர்லாம் இருக்கார். அண்ட் will see அவங்க ஜானி பேர்ஸ்டோவும் டேவிட் வார்னர் அட்டாக் பண்ணும்போது எனக்கு பார்த்துருப்பீங்க எப்படி விளாண்டாங்க. டீம் டிஃப்ரெண்ட் ஓப்பனிங், அந்த ஓப்பனிங் வந்துட்டார் இப்போ டிராவிஸ் ஹெட், மயங்க் அகர்வால் இருக்கார், Abhishek Sharma, and then middle order is very strong. And பாப்பா போப்போம் என்ன நடக்குதுன்னு உங்கள் கருத்து எது வரது சொல்லுங்கள். போய் பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னும் சந்திக்கிறேன். Thank you so much.